ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான நல்ல டேஸ்ட்டான சிக்கன் ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து மசாலா வந்து எல்லாம் அரைச்சி தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆயிலே இந்த மசாலா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கருக விட்டுறாமல் வறுத்தாதான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துருக்கேன், முழு மல்லி. அதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அல்லது திருவி கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே பேனில் நம்ம வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் கடலெண்ணெய் வந்து நிறையா சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிக்சியில் வந்து நம்ம அரைக்கிற மசாலாலாம் எண்ணெயிலே வதங்கணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒரு நாலு தக்காளி பழம் மிக்சியில் ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து எண்ணெய் பிரியிற அளவு நல்லா தக்காளி வந்து எண்ணெயிலேயே வதங்கணும். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா சிக்கனை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம தாளித்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வாசனை. இப்போ இந்த சிக்கனோட தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தனி மிளகாய் தூள், பச்சை மிளகா, அது கூட சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா சிக்கனில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு வந்து வேக வைக்கும் போது வெளியாகும். ஸோ அந்த அந்த தண்ணியிலேயே வந்து இந்த சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கிளறி விடுங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் நல்லா வேகணும். ஒரு மூடி போட்டு வேக வச்சிட்டோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சிக்கன் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்க்குறனால பார்த்திங்கன்னா வாசனை நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெந்தயக்கீரை நம்ம வீட்டில் இருந்தால் அதையும் நம்ம பறித்து காய வச்சு இது மாதிரி வச்சுக்கலாம். இல்லைனா கடையிலேயே கஸ்தூரி மேத்தின்னு ரெடிமேடாக விற்கிது, நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு கொத்தமல்லி கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கை அளவு தாராளமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட masala chicken ரெடி ஆயிடுச்சு. செம்ம அட்டகாசமாக இருந்ததுங்க. வாசனை பார்த்திங்கன்னா சும்மா கமகமன்னு இருந்தது. மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, அதுக்கப்புறம் சாதத்துக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், மசாலா வந்து எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் வந்து சும்மா வேறு லெவலாக இருந்தது. இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸுக்கு தான் நான் இதை ட்ரை பண்ணியிருந்தேன். சரி, நைட்டுக்கு டிஃபனுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.